ரோட்ல வரவளே அம்மா உன் மேல எச்சு பிடிக்கும்மா.
ரோட்ல போறவளே அம்மா உன் மேல எடுத்து சும்மா.
என்ன ரெண்டு கண்டுமே கட்டி கண்டு அட்டம் சாக்கிதே.
ஆமா, அட்டன் சாக்கில நீ விடாத 5 தடவை ஆச்சு போடுவ. போயா.
ஏங்க இங்க பாருங்க, ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுத்து பாருங்க, குமரி பிடிக்கும் குமரி.
குமரிடுவியா? யாரு எங்ககிட்ட?
போதகர் சொல்லல.
யாரு என்கிட்ட ஒரு வாய்ப்படி கொடுத்து பாரு.
ஆமா, வாய்ப்பு கிடைக்காம போயிருதுல. அடி கம்மாக்கரே ஓரத்திலே கண்ணாத்தா,
அடி கம்மாக்கார, அடிய கம்மாக்கார ஓரத்திலே கண்ணா.
என்ன கண்டுக்காம போற எடு சின்னாத்தா, கொஞ்ச நேரம் நின்று நீ பேசாத்தா, கொஞ்ச நேரம் நின்று நீ பேசாத்தா, ஓ சொத்தொழிஞ்சு போயிருமா சின்னாத்தா, ஓ சொத்தொழிஞ்சு போயிருமா சின்னாத்தா.
அடி கம்மாக்கார ஓரத்திலே கண்ணாத்தா, என்னை கண்டுக்காம போறவளே என்னாத்தா.
லேசா வாய்
கப்பாத்தா வந்தவட்டி கட்டவட்டி கட்டவட்டி கப்பாத்தா வந்தவட்டி நானும் தெரிஞ்ச வட்டி நாகரி நானும் தெரிஞ்ச வட்டி நாகரிகம் கட்டவட்டி ஓட்டுற மாமா மாட்டிக்கிட்டேன் ரவடிகமா கட்டவட்டி கட்டவட்டி கப்பாத்தா வந்தவட்டி நானும் தெரிஞ்ச வட்டி நாகரிகம்.
அம்மா இடிச்சு ஆடுங்கம்மா.
உடனே எங்களுக்கு பிடிக்கல, நாங்களே செஞ்சுக்கிறேன். நானும் தெரிஞ்ச வட்டி.
நாளும் தெரிஞ்ச வண்டி நாகரிகம் அறிஞ்ச வண்டி நல்ல வண்டி. இப்ப பாரடி புள்ள, இப்ப உப்பு போட்டு ஆகையரடி புள்ள நல்ல வண்டி.
விடிய விடிய தூக்கம் வர நமக்கு. என்னோட ராசி நல்ல ராசி,
உண்மைக்கே உனக்கு ராசி தாண்டா அன்னைக்கு.
எப்போதும் பெரியவங்க ஆசி.
எப்போதும் மகராசி அத்த மகராசி என் உருப்படிக்க பேசி கெட்டி மேல சட்டி வாசி. அத்த மகராசி என் உருப்படிக்க பேசி கெட்டி மேல சட்டி வாசி. என்னோட என்னோட ராசி நல்ல ராசி.
ஏடா மீன் குழம்பு தான் சாப்பிட்டேன், ரெண்டு சோடாயும் காலி பண்ணிட்டேன். கை தட்டுப்பா, சூப்பரா தம்பி.
ஏப்பா எல்லாரும் என் கையை கை கட்டி உட்காந்து எல்லாரும் கை தட்டுங்க சிறப்பா.
பலே பலே பலே. சூப்பரா சூப்பரா.
ஏன்னா சாப்பாடு ஏற்பாடு என்ன ஏற்பாடு போட்டீங்க.
ஆமா
ரெண்டு மீன் குழம்பு சாப்பாடு செமிக்கணுமா இல்லையா?
ஆமா,
அதுக்கு தான் ரெண்டு பன்னீர் சோடா சாப்பிட்டேன். ஆமாம், உங்களுக்கெல்லாம்
ஏனே ஏனே இதுவரை பூஞ்சோலையில பழகுனதா?
பூஞ்சோலை இல்லை, அடுத்த பக்கத்தில் எம்மா இதில் பாருல இருக்கட்டும், பரவாயில்ல. நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்க, வாங்க.
உனக்கு தாண்டா ஒண்ணுக்கு ஒண்ணு இன்னைக்கு பெரிய.
சரிங்கம்மா.
ஐயா எல்லாம் காட்டி முடிச்சியா?
இப்போ நான் செஞ்செல்லாம் பார்த்தீங்கல்ல, இப்போ உங்கள் ரெண்டு பேர் மேலே எனக்கு காதல் வந்துருச்சு.
குடிச்சில குடிச்சியா? நல்லா வந்துருச்சா?
காதல்னா உங்களை வச்சு காப்பாற்றணும்னா
வரணும்ல, வரலன்னா வர வைப்பல்ல.
ஆமாம்மா,
இப்படி வித்த பஸ் ஸ்டாண்டுக்கு செஞ்சினாலும் உங்களை கடைசி வரையும் காப்பாற்றி விடுவேன்.
அதாயா. ஐயோ
ஆமாம்,
உன்னைய காப்பாத்தணும்னா 3 வாரம் தண்ணியை தூக்கினாலும் காப்பாத்திருவேன்.
காப்பாற்றி விடுவேன்.
அந்த பிள்ளைய காப்பாத்தணும்னா 2 சோடா பாட்டில உடச்சினாலும் காப்பாத்திருவேன்.
இருக்கட்டும். உங்களுக்கு ஆமாம், உங்களுக்கு காதல் தெரியுமா?
என் தங்கச்சிக்கு தெரியாது பாத்தியா? இந்த மாப்பிள்ளை நம்மளுக்கு பிடிச்சிருக்கா, கல்யாணம் பண்ணிக்குவோமா?
சரிங்க.
நம்மளை எப்படி கடைசி வரைக்கும் வச்சு காப்பாத்துவாரு.
இல்ல கத்த கொடுத்தா ரெண்டு கத்துக்கிறேன்.
ஆமாம் சரி. இப்போ உங்களுக்கு காதல் தெரியுமா?
காதல் எப்படிங்க இருக்கும்?
காதல் காதலை பண்ணது இல்லையா?
காதல் எப்படி இருக்கும்? போங்க அங்கிட்டு. காதல் படியா தான் கொஞ்சமாவது உடம்பு குறைஞ்சிருக்குமே, கவலைப்பட்டு.
மொத மொத நீங்க தான் காதல பண்ணணும் இருக்கீங்க, பண்ணுங்க.
காதல் பண்றான்.
காதல் நல்லா கருக்குன்னு பண்ணணும்.
காதல்னா இப்ப நம்ம மட்டும் காதல் இல்லை, உண்மையிலேயே அனைத்து ஒரு பறவை இனத்துகளுக்கும் காதல் உண்டு.
ஆ சரி.
இப்ப ஆமா ரெடி ஆயிடுச்சு, இருக்கட்டும்.
ம்
இந்த கோழி காதல் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கோழிக்கால எப்படிங்க இருக்கும்?
கோழி காதல்னா ஒரு பேச்சுக்கு நீங்க தான் பொட்டை கோழி, நான் வந்து சேவல்.
ஆ ஆ ஆ
இப்ப பகல்ல பூரா நீங்க என் பின்னாடியே தான் திரியுவீங்க. நீங்க யாரு? பொட்டைக்கோழி, நான் சேவல்.
பொட்டைக்கோழி சேவல்.
சாயந்தரம் ஆச்சுன்னா நீங்க உங்க வீட்டுக்கு போயிருவீங்க, நான் எங்க வீட்டுல இருப்பேன்.
ஆ ஆ அடைச்சி வச்சிருவாங்க.
உங்க வீட்டுல உங்களை என்ன செய்வாங்க தெரியுமா? பொட்டைக்கோழியை அடைச்சி வச்சிருவாங்க. ஏன் அடைச்சி வைப்பாங்க?
ஆமா, தெரியலையே.
உங்க மேல நம்பிக்கை இல்லை.
ஏ
இல்லம்மா, நம்ம வீட்டு முட்டை அடுத்த வீட்டுல எட்டு போடுங்கன்னு நம்பிக்கை இல்லாம அடைச்சி வச்சிருவாங்க.
அட லூசு பையல, எங்க அடைச்சி வச்சதானே?
நான் சேவல், என்னை அடைக்கவே மாட்டாங்க.
ஏன் இப்படியே திறந்து விட்டுருவாங்க மானாவரியா.
எங்க வீட்டுல ஒரு வேப்ப மரம், இங்க எங்க வீட்டு வாசல்ல எனக்குன்னே ஒரு வேப்ப மரம் புளிய மரம் வளர்த்துருப்பாங்க.
ஆ ஆ ஆ
மரத்துல தவிக்கிட்டு தான் நிற்பேன் நான் எப்பவும். அப்ப கோழி படம் 4 மணி ஆயிரும்.
ஆ
4 மணிக்கு மேல நம்ம ஆள் எந்திரிச்சிருச்சா அப்படின்னு சொல்லி இந்த பொட்டை கோழியை சேவல் எப்படி எழுப்பும் தெரியுமா?
ஆ ஆ
சிக்னல்
முத சிக்னல் கொடுக்கறது எப்படி கொடுக்கும் தெரியுமா?
ஆ ஆ எப்படி? அப்ப நாங்க என்ன பண்ணுவோம்?
நீங்க சவுண்டே கொடுக்க மாட்டீங்க.
ஏன்?
அப்பதான் எனக்கு பொறுமை தாங்காது.
ஆ
இன்னம்மா நம்ம ஆள் எந்திரிக்கல அப்படின்னு சொல்லி 5 மணிக்கு ஒரு சிக்னல் கொடுப்போம்.
ஆ ஆ அப்ப நாங்க என்ன பண்ணுவோம்?
எப்படி கொடுப்போம் தெரியுமா? அப்பதான் நீங்க பொட்டக்கோழி எப்படி உங்க வீட்டுல திறந்து விடுவாங்க.
ஆ
ஐயா சேவை கூப்பிட்டுச்சு கோழியை திறந்து விடணும், தோழியை திறந்து விடுவாங்க.
ஆ ஆ
நீங்க எப்படி என்கிட்ட அலறி அடிச்சு வருவீங்க தெரியுமா?
ஆ
அப்படின்னு ஓடியாருவீங்க.
ஆ
உங்களை விரட்டி விரட்டி பார்ப்பேன், எங்கேயும் அம்பிட மாட்டீங்க.
ஆ ஆ
ஒரு குப்பை குளிக்கல தான் அம்பிடுவீங்க. குப்பை குளிக்கல ஓட்டு 2 பேரும் அமுக்கி எந்திரிச்சு உதறணும்னு வைங்க, வெறும் குப்பையா பறக்கும்.
ஆ ஆ குப்பை குப்பையா திரிச்சு அஞ்சிருப்பான் போல இந்த பையன்.
அது குப்பை காதலாகி போயிடும்.
ஆ ஏன் வேணாம், நீ மனுஷ காதலே பண்ணியா?
ஆட்டுக்குட்டி காதல் கேட்டுப்பட்டிருக்கு. மனுஷ காதல் அப்படின்னா மனித காதல்னா அப்படி அத்தை மகன் ஒண்ணு நினைச்சு அப்படின்ற காதலை எவ்வளவு அன்பா சொல்றேன் தெரியுமா?
ஆமா. ஆ ஆ
அத்தை மக ஒன்ன நினைச்சு அழகு கவிதை உன்ன வடிச்சு
அத்தனையும் மறந்தே போட்டேன்.
அடியே உன்னை பார்த்ததுமே. அத்த மக உன்ன நினைச்சு அழகு கவிதை உன்ன வடிச்சு அத்தனையும் மறந்து விட்டு அடியே உன்னை பார்த்ததுமே. அடி அஞ்சுதமே உன்னை கொஞ்சதமே நாம் இல்லை செடி சொல்ல ஒரு வார்த்தை ஒண்ணு வரவில்லை. அத்த மக உன்னை நினைச்சு அழகு கவிதை உன்னை வடிச்சு அத்தனையும் மறந்து விட்டு அடியே உன்னை பார்த்ததுமே. குயிலு கத்தும் தோப்புக்குள்ளே குரு குருன்னு பாக்கையிலே மனசுக்குள்ளே குடிச ஒண்ணு மடமடன்னு சரியிலையா. வெயில் வரும் நேரத்திலே மொட்டை மாடி வடகம் போலே நீயும் இல்லா நேரத்திலே நினப்பு மட்டும் காயுதையா. கண்ணால வட விரிச்சு தன்னால புலம்ப வச்ச பொண்ணோடு மனசுக்குள்ள பொல்லாத காதல வச்சு மாமாங்கு ஆனா கூட மாமா நான் காத்திருப்பேன் கனவா
கனவா பாடி தவணைய போட்டிருப்பேன்.
போத்திருப்பேன். அத்த மக உன்ன நினைச்சு அழகு கவிதை உன்னை படிச்சு அத்தனையும் மறந்து விட்டு அடியே உன்னை பார்த்ததுமே.
நான் பூவை எடுத்து வைக்கணும் பின்னாலே அத வைக்கிறப்போ
சொக்கணும் தன்னாலே.
ஆஹா
ஏ மச்சான் மச்சான் ஏ மல்லிகை வச்சான் மச்சான் மச்சான் மல்லிகை வச்சான் வச்சான்.
வச்சா வச்சா மல்லிய வச்சா வச்சதில என்னமா உண்டாச்சு?
நான் பூவை எடுத்து, நான் பூவை எடுத்து வைக்கணும் பின்னாலே அத
அத வைக்கிறப்போ சொக்கணந்தனால
தயிர் பானை புரியாட்டம் தலைகீழா தொங்கு ரெண்டி தாலி ஒண்ணு வாங்கி வச்சு தை மாசம் தேடு ரெண்டி கவுத்து கட்டில் காத்திருக்கு காவலுக்கும் நாயிருக்கு நீயும் நானும் சேர்ந்திருக்க எந்த ராவு தவம் இருக்கு அன்னாடங்காட்சிய பூ என்னப்ப செலவழிச்சு மழையில நான் நனைஞ்சு பூமிக்கு கொடை பிடிச்சு வெள்ளாவி துணியாட்டம் வெள்ளதையே மனசு அடி
அடியே பொழைச்சு என்னைய நீ கொடுத்து
நாள் குறிச்சு அத்த மக உன்ன நினைச்சு அழகு
கவிதை ஒண்ணு படிச்சு
அத்தனையும் மறந்து விட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே.
அடி அஞ்சுதமே கொஞ்சனமே நாம் இல்ல செடி சொல்ல ஒரு வார்த்தை ஒண்ணு வரவில்லை.
சானே சானே.
தன்ன தன்ன
எனக்கு ஒரு காதல் வந்துருச்சு, சொல்லவா?
உங்க காதல் சொல்லுங்க, எப்படி சொல்லுங்க?
வெட்டிக்காரு இல்ல, காதல் காதல் காதல்.
காதல வந்துருச்சா? பஞ்ச வச்சு அடைங்க.
காதல்.
எருக்க செடி ஏற இறுக்கி பிடிச்சைய மாமா,
எருக்கஞ்செடியோரம் அப்படி எருக்கஞ்செடியோரம் இருக்க பிடிக்கணுமானே.
உருகினைய போல உருகி தவிச்சனே நானே. நான் என்ன பொழுது என்ன நான் பாடத்தான், வேற என்ன விடுது என்ன நான் நடத்தான், ஏனோ என் மனம் தானா நினைச்சு வீணா துடிக்குது. எருக்க செடியோரம் எருக்க செடியோரம் இறுக்கி பிடிச்சைய மாமா, உருகினைய போல உருகி தவிச்சனே ஆமா. அத்தோர வீடு கட்டி மேடையிட்டு பாட்டெடுத்து
லல்லா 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 லல்லா
சேதோர தாமரப்பூ சேர்த்தெடுத்து நான் கொடுத்து
லல்லா லல்லா.
அக்கா குயில் ஒண்ணு இறையணி பாடுதடி, அத்த மகன் நான் இருக்க இறையணி பாடுதடி. மாமா என்ன கோபம் சொல்லு என்ன பிடிக்கலைய. இருக்க செடியோரா இருக்க செடியோரா இறுக்கி பிடிச்ச மாமா, வானவெளி நூல் எடுத்து சேலை ஒண்ணு நான் தொடுப்பேன். வானவழி தேர் இழுத்து வாசல் வழி நான் நடப்பேன். அக்கா காக்கையில் ஒண்ணு இறையினி பாடுது, அத்த மகன் நான் இருக்க இறையினி பாடுது. ஏ மானே என்ன கோபம் சொல்லு, என்ன பிடிக்கலைய
இருக்கல் செடியோர இறுக்கி பிடிக்கணுமானே.
என்னைய போல உருகி தவிச்சேனே நானே. நான் என்ன பொழுது என்ன மனத்தான் வேற என்ன பொழுது என்ன நடத்தான் ஏனோ என் மனத்தானா நினைச்சு வீணா துடிக்குது. இருக்க செடியோர இறுக்கி பிடிச்ச மாமா உருகினைய போல உருகி தவிச்சேனே ஆமா.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. முத்துக்கு முத்தாக. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாளாட்டு கேட்ட தம்பி ஒரு பாட்டும் அறிந்ததில்லை. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாளாட்டு கேட்ட தம்பி ஒரு பாட்டும் அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி, தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி, தள்ளாத வயதினில் நான் வாழுகிறேன் அவனை நம்பி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் எனும் தம்பி உள்ளம், அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் எனும் தம்பி உள்ளம், அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும், அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த புள்ளை, சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த புள்ளை, ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு இல்லை. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களைப் போல், ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா. ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா. நூறாண்டு வாழ வைக்கும் சம்பை மக்களின் மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக முத்துக்கு முத்தாக.
மேட்டுக்கொள்ளை கிராமத்தில் அமைந்துள்ள பாமா ருக்மணி சமேத கோகுலக்கண்ணன் ஆலயத்தின் 4ஆம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வள்ளி திருமண நாடகத்தை கண்டுகளிக்க வந்துள்ள ரசிக பெருமக்கள் அனைவரையும் ஊர் பொதுமக்களின் சார்பாக வருக வருக என்று வணக்கத்துடன் வரவேற்கின்றோம். ஊர் தலைவர் அவர்களையும் ஊர் உதவி தலைவர், இளைஞர் சங்க தலைவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். ஊர் தலைவர் மேடைக்கு வரவும், உதவி தலைவர் மேடைக்கு வரவும், இளைஞர் சங்க தலைவர் மேடைக்கு வரவும். ஊர் தலைவருக்கு பொன்னாடை உயர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. உதவி தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. இளைஞர் சங்க தலைவர் வரவும். முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களை மேடை கலைக்கின்றோம். முன்னாள் வெண்ணத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களை மேடை கலைக்கின்றோம். வெண்ணத்தூர் கிராம நிர்வாக அலுவலர் அவர்களை மேடை கலைக்கின்றோம். வெண்ணத்தூர் கிராம நிர்வாக அலுவலர் அவர்களை மேடை கலைக்கின்றோம். வெண்ணத்தூர் ஊராட்சி மன்ற செயலாளர் அவர்களை மேடை கலைக்கின்றோம். வெண்ணத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள், ஊராட்சி மன்ற செயலர் அவர்களை மேடை கலைக்கின்றோம்.
தேவிப்பட்டினம் காவல்துறை துணை ஆய்வாளர் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். தேவிப்பட்டினம் காவல்துறை துணை ஆய்வாளர் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். தேவிப்பட்டினம் மின்சார வாரிய ஊழியர் திரு கந்தசாமி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். தேவிப்பட்டினம் மின்வாரிய ஊழியர் திரு கந்தசாமி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். தேவிப்பட்டினம் காவல்துறை சார்பு ஆய்வாளர் அவர்களுக்கு மேட்டுக்கொள்ளை பொதுமக்கள் சார்பாக சால்வை அணித்து மரியாதை செய்யப்படுகிறது.
ரெண்டு வார்த்தை பேச முடியாதானே? பேசாம ஏன் போறிய?
இங்கு எங்களுக்கு சிறப்பான முறையில் ஒளி அமைத்துக் கொண்டிருக்கிற பிரவீன் ஒலிபெருக்கி நிலையத்தின் உரிமையாளர் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். தேவிப்பட்டினம் மின்வாரிய ஊழியர் திரு கந்தசாமி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. பிரவீன் ரேடியோஸ் உரிமையாளர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
பாட்டை போடுற டப்பு
கொட்டகை அமைப்பாளர் ஜாகிர் அவர்களை மேடை கலைக்கின்றோம். கொட்டகை அமைப்பாளர் ஜாகிர் அவர்களை மேடை கலைக்கின்றோம். இளைஞர் சங்கத்தில் யாரும் வரலையா? அங்கே இளைஞர் சங்க தலைவர் யாரும் வரலையா? இந்த நாடகத்தின் அமைப்பாளர்
பூமி.
நாடக அமைப்பாளர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
அவர் தான் அப்புறம் பூமி எப்படி
ஹார்மோனிய வாத்திய கலைஞர் எம் கோவிந்தராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. மிருதங்க வித்வான் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. ஆல்ரோட்டு வாசித்துக் கொண்டிருக்கும் திரு வேளாங்கண்ணி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. மற்ற நடிகர்களுக்கு அவர்கள் வரும்போது பொன்னாடை போர்த்தப்படும்.
சொல்லி போடுங்க, சொல்லி போடுங்க, சொல்லிக்கிறேன். வச்சு போடுங்க.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை ஆர்த்தி பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டிய மாபெரும் கிராமத்தார்களுக்கு எங்களது கலைக்குழுவின் சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.